வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டமாக தேர்தல் வந்து நடக்க போகுது. rahul gandhi அவர்கள் மற்றும் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இரண்டு நாள் பயணமாக ஜம்மு காஷ்மீர் போனாங்க. இங்கே ஃபரூக் அப்துல்லா அவர்கள் எல்லாம் சந்தித்து கூட்டணி வந்து உறுதியாயிருச்சு. ஓகே, இண்டி கூட்டணி சார்பாக தேசிய மாநாடு கட்சியெல்லாம் இண்டி கூட்டணியில தான் இருக்காங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் பத்து கேள்விகளை வந்து rahul gandhi அவர்களை பார்த்து காங்கிரஸை பார்த்து முன் வச்சிருக்காங்க. அதுல முக்கியமாக சில கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபரூக் அப்துல்லா சமீபத்தில் சொன்னார், எங்களுடைய முதல் அப்ஜெக்டிவே ஜம்மு காஷ்மீரில் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு. இது தொடர்பாக அமித்ஷா என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, காங்கிரஸ் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். தேசிய மாநாடு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்க, காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கீங்க. தேசிய மாநாடு கட்சி அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காங்கிரஸ் உடன்படுதா இல்லையா அப்படிங்கிறத தெரிவிக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, காஷ்மீருக்குன்னு ஜம்மு காஷ்மீருக்குன்னு தனியாக ஒரு கொடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொடியை மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபரூக் அப்துல்லா தேசிய மாநாடு கட்சியுடைய தலைவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. காங்கிரஸ் அதற்கு சம்மதம் தெரிவிக்குதா அப்படிங்கிறத உடனடியாக நீங்க வந்து விளக்கணும். மூணாவது என்ன அப்படின்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பேன் பண்ண பிறகுதான் ஜம்மு காஷ்மீர்ல அமைதியான சூழல் வந்து நிலவுது. மறுபடியும் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரீஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர் வந்து சொல்றாரு. அப்போ மீண்டும் அமைதியின்மை மற்றும் பயங்கரவாதத்தை ஜம்மு காஷ்மீர்ல நிறுவ முயற்சி வந்து நடக்குதா அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து விளக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு ஃபரூக் அப்துல்லா மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றாரு. எதுக்காக பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை வந்து நடத்தணும்? காஷ்மீரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு இதெல்லாம் உறுதி செய்யணுமே தவிர பாகிஸ்தானோட ட்ரேடு வச்சுக்கணும் கூட வந்து சொல்றாரு ஃபரூக் அப்துல்லா. ஸோ இதெல்லாம் வந்து காங்கிரஸ் சம்மதம் தெரிவிக்குதா, இதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு தான் நீங்க கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் பல கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. இது இந்தியன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த கேஸ் உச்ச நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. கபில் சிபல் அவர்கள் அதில் விட்டாரு துஷார் மேத்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். துஷார் மேத்தா அவர்கள் ஆர்கியூ பண்ணும்போது கபில் சிபல் வந்து சிரிச்சிருக்காரு. உடனே துஷார் மேத்தா பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. ஒருத்தவங்களுடைய உயிர் போயிருக்கு, அட்லீஸ்ட் சிரிக்காமையாவது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக துஷார் மேத்தா அவர்கள் வாதாடினாரு. இதை நம்ம பார்த்திருப்போம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை பார்த்து பல கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாங்க. இப்போ புதுசா இன்னொரு கேள்வி என்ன எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையுடைய பிரின்சிபலாக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து ராஜினாமா பண்ண உடனேயே அவசர அவசரமாக அவர் எதுக்காக இன்னொரு காலேஜுடைய பிரின்சிபலாக அப்பாயிண்ட் வந்து பண்ணீங்க, எதுக்காக அப்பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்ப வெஸ்ட் பெங்கால்ல யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறது? tmc ஆளுங்கட்சியாக இருக்காங்க. இப்ப கொல்கத்தா மருத்துவ மாணவியுடைய இந்த படுகொலை, அதனை கண்டித்து ஏற்பட்ட போராட்டம், இதெல்லாம் tmc பார்ட்டிக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பெரிய ஒரு அதிருப்தியை வந்து tmc பார்ட்டி வந்து சம்பாதிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை டைவர்ட் பண்றதுக்காக மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் பேரணி போறோம், இந்த மருத்துவ மாணவியுடைய படுகொலையை கண்டித்து நாங்கள் பேரணி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் நடந்தாங்க. அதை பார்த்து பொதுமக்கள் நிறைய பேர், எங்க உங்களுடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, உங்களுடைய ஆட்சி நடக்கும்போது உங்களுடைய மாநிலத்தில் ஒரு பெரிய ஒரு கிரைமு, ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, நீங்க அதை முன்கூட்டியே வந்து தடுத்திருக்கணும், உங்களுடைய கவர்மெண்ட் தடுத்திருக்கணும். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா இந்த அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சூறையாடினாங்க பார்த்தீங்களா ஒரு குரூப், எவிடன்ஸ் டேம்பரிங் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை போராடியவர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அட்லீஸ்ட் அதையாவது தடுத்து நிப்பாட்டிருக்கணும், சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் உங்களை பார்த்து கேள்வி கே கேட்டுக்கு இருக்கும்போது நீங்களும் வந்து பேரணி வந்து போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆனிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த tmc பார்ட்டியுடைய முக்கியமான தலைவர் அபிஷேக் பானர்ஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார்னா, இந்த கொல்கத்தா இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த லாஸ்ட் பத்து நாள்ல தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கிரைம்ஸ், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொள்ளாயிரத்துக்கும் மேல நம்ம நாட்டில் வந்து நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு கேசஸ் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் வந்து நம்ம நாட்டில் வந்து நடக்குது. ஒரு மணி நேரத்துக்கு நாலு நடக்குது, பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் பானர்ஜி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில அரசாங்கங்கள் எல்லாமே ஒன்றா சேரணும், மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கணும், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு கடுமையான தண்டனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடும் சட்டத்தை வந்து கொண்டு வரணும் மத்திய அரசாங்கம், வாங்க மாநில அரசாங்கம்லாம் ஒன்று சேர்ந்து மத்திய அரசாங்கத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் பானர்ஜி பதிவு போட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அழகா டைவர்ட் பண்றதுக்காக என்னென்னமோ பண்றீங்க, சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்டுடைய கையில வந்து இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் நடக்கிறத தடுத்து நிறுத்துறது தான் ஸ்டேட் கவர்மெண்டுடைய டியூட்டி. அதை வந்து கோட்டையை விட்டுட்டு இப்போ வந்து மாநில அரசாங்கம்லாம் ஒன்று சேரணும், உண்மைதான், கடுமையான தண்டனை வேணும், கடுமையான சட்டங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான், அதை மறுக்கலை. ஆனா இந்த விவகாரத்துல ஆளும் tmc க்கு எதிரான ஒரு எதிர்ப்பாலை உருவாயிருக்கு பார்த்தீங்களா, அதை டைவர்ட் பண்றதுக்காக மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம வந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு ஒரு கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களே, இது அப்பட்டமான அரசியல் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அபிஷேக் பானர்ஜி அவர்கள் இந்த பதிவு போட்ட அடுத்த கொஞ்ச நேரத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் இது மாதிரி தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்தியா ஃபுல்லாக பரவலாக நடந்துருக்கு, ஸோ இதற்கு கடுமையான தண்டனை வேணும், சட்டத்தில் நிறைய திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் பிரதமர் modi அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஸோ நாங்கள் அந்த சட்டத்தெல்லாம் பார்த்துக்கிறோம், உச்சநீதிமன்றம் நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்களே, அதுக்கு வந்து ப்ராப்பராக பதில் சொல்லுங்க tmc கவர்மெண்ட் அப்படின்னு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் தமிழக முதலமைச்சர் முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிறது கடைசி டாபிக். தமிழக முதலமைச்சர் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, தமிழக போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் காவலர்கள், பெண் போலீசார் மகப்பேறு விடுப்பு முடிந்து பணிக்கு திரும்பும் போது குழந்தையை பராமரிக்க வசதியாக அந்த பெண் போலீசுடைய பெற்றோர் இல்லைன்னா கணவர் அவங்களுடைய அவங்க இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு பணி பணி மாறுதல் வழங்கப்படும். அந்த பெண் போலீசுடைய பேரண்ட்ஸு இல்லைன்னா கணவர் அவங்க இருக்கக்கூடிய இடங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு அந்த பெண் போலீசாருக்கு பணி மாறுதல் வழங்கப்படும் அந்த குழந்தையை பராமரிக்கிறதுக்கு வசதியாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.